வாங்க, இன்றைக்கி நல்ல மணம் மணக்க மணக்க கல்யாண வீட்டு சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். துவரம் பருப்பு ஒரு கப்பு எடுத்திருக்கேன். இதை நல்லா சுத்தமாக வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். சுத்தமாக வாஷ் பண்ணின்னு வந்துட்டேன். இதில் வந்து ஒரு கப்பு எடுத்திருக்கேன் நான். ஒரு சொம்பு, இந்த சின்ன சொம்பு அளவுக்கு தண்ணி எடுத்துக்கலாம். பூண்டு ஒரு 3 பல் ரெண்டாக கட் பண்ணி எடுத்துருக்கேன், அது போதும். பெரிய சைஸ் இருக்கிறதுனால 3, சின்னதாக இருந்தால் 5 போட்டுக்கோங்க. தக்காளி 3 எடுத்திருக்கேன் இந்த சைஸில். அதை அப்படியே கட் பண்ணி போட்டுப்போம். கொஞ்சம் நல்லா கட் பண்ணி வச்சாச்சு. பெருங்காயம் கொஞ்சம் போட்டுக்கலாம் வேகிறச்ச. இதை அப்படியே மூடி மூடி போட்டு 3 விசில் வச்சுருவோம். நிறைய வச்சா குழஞ்சிரும் பருப்பு, குழஞ்சா டேஸ்ட் இருக்காது பருப்பு. அதனால் 3 விசில் வச்சுக்கிறேன். உங்கள் குக்கர் எந்த மாதிரி இருக்கோ நிறைய வேகாமல் 3 விசில் அளவுக்கு வச்சுக்கிட்டா போதும். அப்படியே வந்து அடுப்பில் வச்சிடலாம். அடுப்பில் பாத்திரம் வச்சு எண்ணெய் போட்டுக்கலாம். கடாய் வச்சுருக்கேன். 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் போட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் காஞ்சிடுத்து கடுகு போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க கடுகு. கடுகு நல்லா வெடிக்கட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சிடுத்து ஒரு சின்ன வெங்காயம் நல்லா கட் பண்ணி வச்சு அதில் போட்டுடுவோம். கருவேப்பிலை போட்டுக்கலாம் கொஞ்சம். காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டுக்கலாம். இது அப்படியே நல்லா வதக்கி எடுத்துருவோம். வெங்காயம் பாதி நல்லா வதக்கிட்டுது. இப்போ வந்து நல்லா ஒரு 3 கத்திரிக்காய் நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு க்யூபாக கட் பண்ணிருந்தாலும் கட் பண்ணிக்கங்க. நான் இந்த மாதிரி தான் கட் பண்ணி போடுவேன். பொங்கல் சாம்பார் வைக்கிறதுக்கு தான் குட்டியாக போடுவேன். இது சாம்பாருக்கு வந்து நார்மல் சாம்பாருக்கு இந்த மாதிரி தான். ஒரு முருங்கைக்காய், கத்திரிக்காய் நல்லா எண்ணெயிலே வதங்கிட்டோம். இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவு.
மிளகாய்த்தூள், ரெட் சில்லி பவுடர், மஞ்சள் தூள், சாம்பாருக்காக வறுத்து அரைச்ச மிளகாய் தூள், இதெல்லாம் அப்படியே வதக்கிடலாம். ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி போட்டுடுவோம். வேகட்டும் நல்லா காய். அப்படியே மூடி போட்டு வச்சிடலாம். அப்படியே மூடி போட்டு விட்டுடுவோம். பருப்பு பாருங்கள், நல்லா வெந்துட்டுது. இதை அப்படியே நல்லா ஒரு மத்து வச்சு கடைஞ்சி எடுத்துடலாம். நிறைய கடைய வேண்டாம், சும்மா 3 சுற்று இப்படி சுற்றுனா போதும். 3 விசில் தான் கரெக்டாக இருக்கும். நிறைய வந்து வச்சிட்டிங்கன்னா விசில் வந்து குழஞ்சிடும், டேஸ்ட்டாக இருக்காது சாம்பார். ரொம்ப குழஞ்சிட்டா பருப்பு. இந்த அளவுக்கு இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் காய் பாருங்கள், பாதி வெந்துட்டுது. சாம்பார் எடுத்து அப்படியே இதில் வச்சு எல்லாம் போட்டுடுவோம். சாம்பார் நல்லா வாசனை மணக்க ரெடி ஆகிடுது. இப்போ வந்து ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் சைஸில் வந்து புளி ஊற வச்சு அதை வந்து கரைச்சி வச்சுருக்கேன். அதை அப்படியே போட்டுடுவோம். ஒரு நிமிஷம் அப்படியே கொதிக்கிட்டோம். நல்லா கரெக்டாக சாம்பார் பருப்பெல்லாம் கடைஞ்சி காயெல்லாம் ஒன்றா போட்டு வச்சுருக்கோம். இப்போ வந்து உப்பு கரெக்டாக நம்ம ஏற்கனவே காயில் போட்டோம். இப்போ உப்பு செக் பண்ணிக்கலாம். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்தால் இந்த நேரம் செக் பண்ணி கொஞ்சம் போட்டுக்கலாம், கூட கொஞ்சம் போட்டுக்குவோம். நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்படியே கொதிக்கிட்டோம். காய் பாதி வந்து இருக்கு எண்ணெயில். இப்போ சாம்பாரோட கொஞ்சம் கொதித்து அது வேகிறச்ச அந்த பருப்பில் இருக்கிற ஜூஸ் எல்லாம் காயில் இறங்கும். இதுதான் கரெக்டான பதம். இதில் வந்து இது நல்லா கொதித்து வேகட்டும். அப்படியே மூடிடலாம்.
பாருங்க, புளி ஊற்றி நல்லா ஒரு நிமிஷம் ஆயிடுது. சூப்பராக ரெடி ஆகிடுது சாம்பார். நல்லா வாசனையாக கல்யாண வீட்டு சாம்பார் மாதிரி ரெடி ஆகிடுது சூப்பராக. பாருங்கள், மணக்க மணக்க சாம்பார் ரெடி. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே மூடி நல்லா கொத்தமல்லி பொடியாக நறுக்கி அப்படியே தூவி விட்டுடலாம். மேலே தூவி விட்டுட்டு மூடிடுவோம். வாங்க பாருங்கள், சூப்பராக நல்லா சாம்பார் ரெடி ஆகிடுது. சாதம் ரெடி பண்ணிவிட்டு நல்லா பொரியல், பூசணிக்காய் பொரியல் செய்திருக்கேன். சாம்பார் நல்லா அப்படி போட்டு நல்லா கத்திரிக்காயெல்லாம் சாம்பார் சும்மா வாசமாக கம கமன்னு நல்லா பிசைந்து சூப்பராக கல்யாண வீட்டு சாம்பார் மாதிரி சூப்பராக இருக்குங்க வாசனை. நல்லா ஒரு பொரியல் வச்சு மத்தியானம் லஞ்சு செம்மையான சாம்பார், வாசனையான சாம்பார் சூப்பராக இப்படி.